Nagapattinam த்தில் 4ஆம் ஆண்டு பிரம்மாண்ட புத்தக திருவிழா நடைபெறுகிறது. தென்னிந்திய புத்தக விற்பனையாளர்கள் மற்றும் பதிப்பாளர்கள் சங்கம் சார்பில் நடைபெறுகிற புத்தக திருவிழாவை மக்கள் மத்தியில் கொண்டு செல்ல மாவட்ட நிர்வாகம் பல நடவடிக்கையை மேற்கொண்டு வருகிறது. அந்த வகையில் 10 நாட்கள் நடைபெறவுள்ள புத்தக திருவிழாவில் பள்ளி மாணவர்கள், வாசிப்பாளர்கள் மற்றும் பொதுமக்களிடையே கொண்டு செல்லும் வகையில் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் நாகையில் தொடங்கியுள்ள 4ஆம் ஆண்டு பிரம்மாண்ட புத்தக திருவிழாவை முன்னிட்டு நாகை, ஒரத்தூர், குறிச்சி, வேதாரண்யம், திருக்குவளை உள்ளிட்ட மாவட்டம் முழுவதும் உள்ள பள்ளிகளில் ஒரே நேரத்தில் 1 லட்சம் மாணவர்கள் நாகை வாசிக்கிறது என்ற தலைப்பில் புத்தக வாசிப்பில் ஈடுபட்டனர். நாகை நம்பியார் நகர நகராட்சி தொடக்கப்பள்ளிக்கு சென்ற மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ் அங்கு மாணவர்களுடன் தரையில் அமர்ந்து அவர்கள் மத்தியில் நாகை வாசிக்கிறது என்பதை எடுத்து செல்லும் விதமாக புத்தக வாசிப்பில் ஈடுபட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தினார்.
கடித்தது. அதன் இதன் வாலை கடித்தது. கோபம் அப்படி. மல்லியின் வால் அறுந்து போனது. கிள்ளி பயந்து ஓடியது.
என் பெயர் ச. விஜயன். நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். நகராட்சி நடுநிலைப் பள்ளி. நான் சொல்ல போகிற கதை பெயர் என் கொண்டை எங்கே? ஒரு காய்கறி தோட்டம். அதில் ஒரு கத்திரி செடி.